பர்வதமிர்தம் யூடியூப் சேனலின் அன்பார்ந்த இனிய வணக்கங்கள். இப்பதிவில் ஆசிரியர் என் வி கலைமணி அவர்கள் எழுதிய ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் நம்மை மேம்படுத்தும் எண்ணங்கள் என்னும் புத்தகத்திலிருந்து அவர் எழுதிய தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி, அதாவது சார்பு நிலை கொள்கை பற்றி காணவிருக்கின்றோம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு உலகம் போற்றும் நோபல் பரிசு கிடைத்ததற்குரிய முக்கிய காரணம் அவர் கண்டுபிடித்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி எனப்படும் சார்பு நிலை கொள்கையே என்று உலகில் பலர் எண்ணினார்கள். ஆனால் உண்மை இதுவல்ல. அப்படியானால் சார்பு நிலை கொள்கை என்றால் என்ன? சார்பு நிலை கொள்கை என்றால் என்ன? அது மற்ற கண்டுபிடிப்புகளுக்கு துணையாக இயங்கக்கூடிய ஒரு விஞ்ஞான விளக்க கொள்கையை தவிர ஏதோ புதிதாக ஒரு கண்டுபிடிப்பு என்ற தகுதிக்கு உட்பட்ட தத்துவம் அல்ல. ஆனால் இந்த சார்பு நிலை கொள்கை எதை பற்றியும் பேசாமல் இருபது ஆண்டு காலமாக ஊமையாக உலவியது. அதை விஞ்ஞானிகள் பலர் அவரவர் நோக்கத்திற்கேற்ப ஆய்வு செய்ததின் பலன்தான் அந்த சார்பு நிலை கொள்கையை பிறகு அணுகுண்டு கண்டுபிடிப்புக்குரிய கோட்பாடாக புரட்சிகரமான கொள்கையாக உருவெடுத்தது. இதுதான் சார்புநிலை கொள்கைக்குரிய பெருமையாகும். அறிவியல் உலகில் அப்போது ஆல்பர்ட்டின் புரட்சிகரமான அணுகுண்டு கொள்கையை கண்டு அஞ்சிய நாடுகள், அரசியல்வாதிகள், பகைமை நாடுகள் ஏராளம் பேர். ஏன், ஐன்ஸ்டீனே அணுகுண்டு வெடித்த நேரத்தில் அதன் மாபெரும் பயங்கர அழிவை கண்டு மனம் கொதித்தார், கண்ணீர் பெருக்கினார். மக்களை கொல்லவா இந்த அணுகுண்டு அறிவு தோன்றியது என்று வெறுப்பும் விரக்தியும் சலிப்புமாக புத்தி பேதலித்தார் என்றே கூறலாம். உலகத்தில் இதற்கு முன்னர் மாறான ஒரு கொள்கையை கொண்டிருந்த இந்த கோட்பாடு நாளடைவில் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு எதிர்பாரா புரட்சிகரமான கண்டுபிடிப்பாக மாறும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அதற்காக யாரும் அணுகுண்டு வெடிப்பை ஒரு அதிசயமான சக்தி என்று வியக்கவும் இல்லை. ஆனால் உலக அரசியல்வாதிகள் உட்பட சாதாரண குடிமக்கள் வரை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் சார்பு நிலை கொள்கையை பற்றியும் இந்த அணுகுண்டு வெடிப்பு சம்பந்தமான பிரச்சனை பற்றியும் எதிர்த்தும் பாராட்டியும் பேசாதவர்கள் எவரும் இல்லை. அந்த அளவுக்கு அவரது சார்பு நிலை கோட்பாடு ஒரு புரட்சிகரமான கண்டுபிடிப்பாக கருதப்பட்டுவிட்டது. இந்த கொள்கையின் அபாயகரமான நிலை இந்த அளவுக்கு உலகை உலுக்கி எடுக்கும் என்று ஐன்ஸ்டீனே ஆரம்பத்தில் நினைக்கவில்லை. இருபது ஆண்டுகளின் அறிவியலாளர் ஆராய்ச்சிக்கு பிறகுதான் ஐன்ஸ்டீனால் ஆரம்பத்தில் கணித்து கூறிய கோட்பாடுகள் எல்லாம் உள்ளடக்கியிருந்தன என்ற உண்மையை அவரும் உணர்ந்தார். உலகமும் புரிந்து கொண்டது. உலக பத்திரிகைகள் எல்லாம் பாராட்டின. ஐன்ஸ்டீனின் சார்பு நிலை கொள்கையை போற்றி புகழ்ந்தன. விஞ்ஞானத்துறையிலே விளைந்த புரட்சி என்று ஐன்ஸ்டீன் மிக மிக பாராட்டப்பட்டார். சார்பு நிலை கொள்கை என்றால் என்ன என்று பத்திரிகையாளர் ஒருவர் ஐன்ஸ்டீனிடம் பேட்டி கண்டார். அதற்கு அவர் பதில் கூறும்போது, அழகான ஒரு பெண்ணிடம் நீங்கள் பேசும்போதும் அவளை விரலில் தொடும்போதும் நீங்கள் எப்படிப்பட்ட சந்தோஷத்தை பெறுவீர்கள் என்பதை எண்ணி பாருங்கள். அதே விரலால் ஒரு நெருப்பு அடுப்பை தொடும்போது எவ்வளவு பயத்தையும் அதிர்ச்சியையும் பெற்று உடனே விரலை எடுத்துக்கொள்வீர்கள் இல்லையா? இதுதான் எனது சார்பு நிலை கொள்கையின் ஆரம்பமும் முடிவும் என்றார். பத்திரிகையாளர் ஏதும் பேச முடியாதவரானார். ஐன்ஸ்டைன் வேறொரு அறிவியல் சங்கத்திலே பேசும்போது அவரை இடைமறித்து, உங்களுடைய சார்பு நிலை கொள்கையை பற்றி சுருக்கமாக கருத்து கூறுங்கள் என்று அந்த விஞ்ஞான அவைத் தலைவர் கேட்டார். அதற்கு அவர், உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களும் வெளியேற்றப்பட்டால் காலமும் அண்ட வெளியும் தான் மீதியாக இருப்பது தெரியும் என்று எனக்கு முன்பின் இருந்த அறிஞர்கள் கண்ட கொள்கை. ஆனால் எனது சார்பு நிலை கொள்கையின்படி பார்த்தால் அந்த காலமும் வெளியும் கூட மற்ற பொருட்களோடு வெளியேற்றப்பட்டு மறைந்து போகும் என்று சுருக்கமாக அந்த அவையிலே கூறிய போது அவை அப்படியே அதிர்ந்து போய் அப்படியா என்ற குரலை மட்டுமே எதிரொலித்தது. இதற்கு பிறகு தனது சார்பு நிலை கொள்கையை விளக்கி அந்த விதிகளை மெய்ப்பிக்கும் சான்றுகளுடன் the theory of relativity என்ற ஒரு நூலையும் வெளியிட்டார். கணித முறை விதிப்படி இந்த நூல் வெளிவந்தது. இந்த நூலை பின்பற்றி வழிநூல்கள், விளக்க நூல்கள், செய்முறை வழிநூல்கள், எதிர்ப்பு நூல்கள், ஆதரவு நூல்கள், வியப்பு நூல்கள் பல ஐன்ஸ்டீனின் மூல நூலை பெரிதும் பாராட்டும் அளவுக்கு ஏறக்குறைய மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து நூல்கள் வெளிவந்தன என்றால் அந்த நூல் எப்படிப்பட்ட புரட்சியை அப்போது உண்டாக்கி இருக்கும் விஞ்ஞான உலகத்தில் என்பதை நாம் சிந்தித்து ஆச்சரியமடைகிறோம் இல்லையா? சார்பு நிலை கொள்கையை ஐன்ஸ்டைன் இரண்டு வகையாக பிரித்தார். அவற்றுள் ஒன்றை பொது என்றும் மற்றொன்றை சிறப்பு என்றும் வரம்பு காட்டினார். பொது என்றால் என்ன? புவியீர்ப்பு சக்தி பற்றியதும் மற்ற பிற விசைகளோடு புவியீர்ப்பு சக்திக்கு தொடர்புடைய கொள்கைகளை உடைய பிரிவுக்கு பொது என்று பெயரிட்டார். புவியீர்ப்பு என்ற கொள்கை இல்லாமல் மற்ற எல்லா உண்மைகளை பற்றியும் ஆராய்ந்து விளக்குவன எல்லாம் சிறப்பு கொள்கையை பற்றியனவாகும். இந்த சிறப்பு பிரிவில் உருவானதே உலகத்தை உலுக்கி எடுத்த அணுகுண்டு பிரச்சினை. அணுகுண்டு செய்வதற்குரிய அறிவியல் விதி E minus M C square என்ற சமன்பாடு தத்துவம் ஆகும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு முன்பு ஏறக்குறைய நூற்று ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு விஞ்ஞான வித்தகர் சர் ஐசக் நியூட்டன் கண்டுபிடித்த அறிவியல் விதியின்படி காலம், வெளி, பொருள் அனைத்தும் தனித்தனி என்று அவர் கூறினார். அவரது இந்த கொள்கை தவறானது என்றார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். காலம், வெளி, பொருள் ஆகிய மூன்றும் ஒன்றுக்கொன்று சார்புடையன என்ற உறுதியை அறுதியிட்டு இறுதியாக உரைத்தார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். ஐன்ஸ்டைன் தனது சார்பு நிலை கொள்கைக்கு அடிப்படை காரணமே ஒளிதான் என்றார். அந்த ஒளியின் தன்மை, வேகம் என்ற உண்மைகளின் அடிப்படையிலேயே தனது சார்பு நிலை கொள்கையை உருவாக்கினார். அப்படியானால் ஒளியின் இயல்பு, சிறப்பு என்னவென்றால் அது மிக மிக சக்தி வாய்ந்தது. ஒரு வினாடிக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மைல் வேகத்தில் உலகில் பயணம் செய்யும் தன்மையுடையது. ஒளியின் விசை, வேகம் நிலையான ஒன்று. அதை குறைவுபடுத்தவோ அதிகப்படுத்தவோ முடியாது என்றார் ஐன்ஸ்டைன். ஒளிக்கும் ஒளிக்கும் உள்ள சார்பு நிலைகள் என்ன என்பதை அவர் விளக்கிய போது, ஒளி ஊடுருவிச் செல்ல ஓர் ஊடகம் அதாவது மீடியம் தேவை. ஆனால் ஒளி அப்படியல்ல. காலியான வெற்றிடத்திலும் வேகமாக பயணம் செய்ய ஒளியினால் இயலும். எனவே ஒளியின் வேகம் ஒளி தரும் எந்த பொருளையும் சார்பு பெறாது என்று கூறியவர் ஐன்ஸ்டைன்.
அதேபோல் ஒளிப்பரவல் என்பதும், அதாவது ப்ராபகேஷன் ஆஃப் லைட் என்ற ஆய்வுக் கொள்கையும் மறுக்கப்படலாயின. ஒளி இங்கும் அங்கும் அலைகின்ற கொள்கையையும், அதாவது த வேவ் ட்ரீட்டி ஆஃப் லைட்டும் மறுக்கப்பட்டுவிட்டது. குழப்பமான இவ்விரு கொள்கைகளுக்கும் முடிவு கட்டும் ஆய்வும் தோன்றியது. கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வாக்கில் ஏ ஏ மைக்கேல்சன் என்பவரும் ஏ டபிள்யூ மோர்லி என்ற இரு விஞ்ஞானிகளும் ஒளி வெவ்வேறு பிரிவுகளில் செல்கின்றன என்பதை கணித புள்ளிகளோடு கண்டுபிடித்து கூறினார்கள். அதனால் சுழலும் பூமியின் எல்லா திசைகளிலும் ஒரே நிலையான வேகத்தில்தான் ஒளி பயணம் புரிகிறது என்ற துல்லியமான உண்மையை இந்த இரு விஞ்ஞானிகளும் விளக்கமுடன் கூறினார்கள். இந்த இரண்டு விஞ்ஞானிகளின் பரிசோதனை முடிவுக்கேற்ப பூமியானது நகராமல் இருக்க வேண்டும் அல்லது ஒளியின் பயணம் பற்றிய ஈதர் கொள்கை தவறாக இருக்க வேண்டும். இந்த சிக்கலான முடிவு விஞ்ஞான உலகத்தை கலக்கியது, குழப்பம் செய்தது. இந்த முடிவை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஆராய்ந்தார். ஈதர் கொள்கையை விலக்கிவிட்டார். தவறான முடிவு என்றார். ஒளியின் வேகம் நகரும் எந்த பொருளையும் சார்ந்திருப்பதாகாது. ஒளியின் வேகம் நிலையான ஒன்று. அதனை கூட்டவோ குறைக்கவோ எந்த சக்தியாலும் முடியாது. ஒன்றாக இயங்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் இயற்கை விதிகள் ஒன்றே என்ற முடிவுக்கு வந்த ஐன்ஸ்டைன் விஞ்ஞான உலகத்தை அன்று வரை குழப்பிக் கொண்டிருந்த ஒளியின் இயல்புக்கு ஓர் உறுதியான முடிவை வழங்கினார். ஒளியைப் பற்றி ஐன்ஸ்டைன் தனது இறுதியான முடிவுக்கு வருவதற்கு ஏ ஏ மைக்கேல்சன் ஆய்வு பெரும் உதவியாக அமைந்தது என்று கூறலாம். சார்புநிலை கொள்கை அதனால் நிலைநிறுத்தப்பட்ட ஒரு புரட்சி கோட்பாடாக விளங்கியது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் சார்புநிலை கொள்கையை நம்பலாமா, உண்மையானதா என்பதை உடனடியாக ஆராய்ந்து அதனை எப்படி மெய்ப்பிப்பது என்ற ஐயம் பல விஞ்ஞானிகளுக்கு தோன்றியது. எந்த ஜெர்மனி ஐன்ஸ்டைனை எதிர்த்ததோ அந்த ஜெர்மனி நாடு அவருடைய தி தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி என்ற நூலின் விதிகளுக்கு ஏற்றபடி ஆராய்ச்சி செய்தது. முடியாத ஆய்வாகவே அவர்களுக்கு அது தென்பட்டது. ஐன்ஸ்டைன் படித்த சூரிக் பல்தொழில் அறிவியல் ஆய்வு மன்றம், அமெரிக்க விஞ்ஞானிகள் அவைகள், சுவிட்சர்லாந்து விஞ்ஞான கழகம், இத்தாலி அறிவியல் ஆய்வு மன்றங்கள், மதகுரு சபைகள் போன்ற பற்பல மன்றங்கள் எல்லாம் ஆய்வு நடத்தி பார்த்தன. ஒவ்வொரு நாட்டு விஞ்ஞானத்துறையும் ஐன்ஸ்டைனின் கோட்பாடுகள் அதிசயமானவை, மாயாஜாலமானவை என்றெல்லாம் கருத்துக்களை வெளியிட ஆரம்பித்தனவே தவிர உண்மை என்ன, முடிவு என்ன என்பதை கூற முடியாது தவித்தன, திணறின, பொறாமைப்பட்டன. ஆனால் ஐன்ஸ்டைன் ஆராய்ச்சியை பொய் என்று கூற மட்டும் அவர்களால் முடியவில்லை. ஐன்ஸ்டைனது புவியீர்ப்பு கொள்கை என்னவென்றால், சூரியன் அருகாமையில் பயணம் செய்யும் ஒளிக்கிரகணம் சூரியனது ஈர்ப்பு விசையால் கவர்ந்து இழுக்கப்படும். இதனால் அந்த ஒளிக்கிரகணம் தனது பாதையிலே இருந்து விலகும் என்பதுதான். ஐன்ஸ்டைனுடைய ஆய்வில் உலகில் உள்ள பொருட்கள் தம்மைச் சுற்றிலும் புவியீர்ப்பு புலம், அதாவது கிராவிடேஷனல் ஃபீல்டு ஒன்றினை தோற்றுவிக்கும் என்பது ஒரு விதியாகும். கதிரவன் அருகாமையில் உள்ள விண்மீனிலிருந்து வெளிப்படும் ஒளிக்கிரகணம் சூரியனது உட்பாகத்தை நோக்கி கவர்ந்து இழுக்கப்படுகின்றது. இவ்வாறு கவர்ந்து இழுக்கப்படும் காட்சியை பூமியிலே இருந்து பார்த்தால் அந்த விண்மீன்களின் எதிரொளி, அதாவது பிம்பம், நிழல் சூரியனுக்கு அப்பால் சிறிது தள்ளித்தான் விலகி இருப்பதாக தென்படும். இவ்வாறு ஒளி கிரகணத்தின் பாதை விலகல் அளவை ஐன்ஸ்டைன் எள் பிளவளவு கூட வித்தியாசம் இல்லாமல் கணக்கிட்டார். இந்த அறிவியலின் ஆய்வு கணக்கியல் சோதனையில் வெளியான பிறருடைய முடிவோடு ஒத்திருந்ததை அறிவியல் உலகு பலமுறை ஆராய்ந்து கண்டு நம்பியது. இந்த அறிவியல் சோதனை முழு சூரிய கிரகணத்தன்று நடந்தது. கிரகணத்தின் போது ஆய்வு செய்தால்தான் சூரியன் அருகாமையில் உள்ள விண்மீன்களை நன்றாக படம் எடுக்க முடியும், தெளிவாகவும் இருக்கும். சூரிய ஒளியின் மறைப்பு ஏதும் இல்லாமல் துல்லியமாகவே படம் தெரியும். அவ்வாறு எடுத்த நிழற்படங்களை கொண்டு ஒளிப்பாதையின் ஒளி கிரகணத்தின் விலகல் அளவை மற்ற விஞ்ஞானிகள் கணக்கிட்டு பார்த்து உண்மையை உணர்ந்தார்கள். எப்படி என்றால், அந்த விஞ்ஞானிகளின் ஆய்வு கணக்கு விதி எல்லாம் ஐன்ஸ்டைன் கணிப்போடும் அளவோடும் ஒத்திருந்தது, சிறு சிறு வித்தியாசத்துடன். இந்த வித்தியாசங்களை எல்லாம் விஞ்ஞான உலகம் பொருட்படுத்தவில்லை. கையாளப்படும் கருவிகளை பொறுத்தவரையிலும் சில ஊசி முனையளவு வித்தியாசங்கள் உருவாவது வழக்கமானதுதான் என்று எண்ணி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுடைய கொள்கை உண்மையானது என்று உலகம் நம்பியதால் அவரது புகழ் வானளாவ படர்ந்தது. புவியீர்ப்பு என்பது ஒரு விசை அல்ல, அது ஒரு புலம், ஃபீல்டு என்று விஞ்ஞான உலகுக்கு ஐன்ஸ்டைன் உணர்த்தினார். புவியீர்ப்பு புலம் வழியாக பயணம் புரியும் ஒரு ஒளி கிரகணம் அதன் பாதையில் இருந்து புலத்தில் உள்ளிழுக்கப்படுவதால் சற்றே விலக நேரிடும் என்ற ஐன்ஸ்டைன் கொள்கையும் தக்க பரிசோதனை மூலமாக மெய்ப்பிக்கப்பட்டது. ஒன்றாக இயங்கும் தொகுதிகள் எல்லாம் ஒரே விதமான இயற்கை நியமங்களை அடிப்படையாக கொண்டு இயங்குகின்றன. இந்த விதிகள் இயங்கும் நிலையை சார்ந்திருக்கவில்லை என்பதும் ஐன்ஸ்டைன் ஆய்வால் தெரிந்தது. இந்த சோதனை உண்மை என்று உலகம் நம்பியதும் மக்களும் மற்ற விஞ்ஞானிகளும் சார்பு நிலை கொள்கை ஒரு புரட்சிகரமான கொள்கைதான் என்று நம்பினார்கள். ஐன்ஸ்டைன் ஆராய்ச்சியின்படி வெளி ஸ்பேஸ் என்பதும் சார்புடையதாகும் என்று தெரிந்தது. இந்த வெளியில் நாம் ஒரே இடம் என்று குறிப்பிடுவதும் சார்பு நிலையே. வெளியில் பொருட்களின் நிலையும் சார்புடையதே. பொருட்களின் நிலை பற்றி நாம் பேசும்போது மற்ற பிற பொருட்களை சார்ந்துள்ள அதனதன் நிலைகளையே நாம் சார்பு நிலை என்று குறிக்கின்றோம். சார்பு இயக்கம் என்றால் என்ன என்றால், ஒன்றுக்கொன்று சார்புடையனவாய் நேரான பாதையிலும் ஒன்றான ஒரு முறையிலும் இயங்கும் பொருட்களின் இயக்கம் ஒரே விதமான நியமங்களின் அடிப்படையில் இயங்குகிறது. இதுதான் சார்பு நிலை இயக்கம் என்ற தத்துவத்தின் விளக்கமாகும். எடுத்துக்காட்டாக, நாம் சென்னையிலே இருந்து திருச்சிக்கு நேரான பாதையிலும் சராசரியான சம வேகத்திலும் போகும் ரயிலில் ஏறி உட்கார்ந்து பயணம் போவோம். போகும் வழியில் ஆற்று பாலங்கள், மலைக்குன்று காட்சிகள், மேடு பள்ள பயணங்கள், பசுமையான வயல் காட்சிகள் மீது கவனம் செலுத்தாதீர்கள். ரயில் உள்ளே உட்கார்ந்து உள்ளிருக்கும் பொருட்கள் எவ்வாறு இயங்குகின்றன என்பதை ஓடாத ஒரு ரயிலோடு ஒப்பிட்டு பார்ப்பதே நமது நோக்கமாகும். நிலையான ஒரு வண்டியில் உள்ள பொருட்கள் இயங்குவதைப் போன்றே நேரான பாதையில் சமச்சீரான வேகத்தில் செல்லும் வண்டியினுள் உள்ள பொருட்களும் இயங்குகின்றன.
என்று நமது அனுபவம் தெரிவிக்கின்றது. ஓடும் வண்டியில் உட்கார்ந்தபடியே ஒரு சிறிய பந்தை உயரே எறிந்து பிறகு பிடியுங்கள். மேலே போன பந்து நேரான பாதையிலேயே உங்களுடைய கைகளில் வந்து விழும். சீரான சம வேகத்தில் நேரான பாதையில் செல்லும் வண்டி தனது திசையை வளைத்து மாற்றும் போதோ அல்லது தனது வேகத்தை மாற்றும் போதோ ரயிலின் ஆட்டங்களுக்கு ஏற்றவாறு நாமும் ஆடித்தான் ஆக வேண்டும். மாறாநிலை கொள்கை என்றால் என்ன? அதாவது வெளியிலிருந்து விசை ஒன்றால் தாக்கப்படாத வரையில் ஒரு பொருள் நிலையாயிருந்தால் அந்த நிலையிலேயே நீடித்து இருக்கும் அல்லது நேரான பாதையில் சீரான வேகத்தில் இயங்கும் பொருள் ஒன்று அதே நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கும். இதுதான் மாறாநிலை கொள்கை எனப்படும். விசையால் தாக்கப்படாமல் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு பொருள் எப்போதும் சரிசமமான வேகத்தில் நேரான பாதையில் இயங்கிக் கொண்டிருக்கும். இதே போல நிலையாக உள்ள ஒரு பொருளும் விசையால் தாக்கப்படாத வரை ஆடாமல் அசையாமல் நிலைத்திருக்கும். இருந்தாலும் இயங்கும் பொருட்களின் இயக்கம் தடைபட உராய்வு விசை காரணமாகிறது. செல்லும் பாதையில் உராய்வு விசை இல்லாமல் இருந்தால் சீரான வேகத்தில் நேரான பாதையில் சென்று கொண்டிருக்கும் ஒரு பொருள் எப்போதும் அதே வேகத்தில் தான் இயங்கிக் கொண்டிருக்கும். பௌதீக கலையின் வளர்ச்சிக்கு பெரிதும் துணை புரிந்த இயக்கத்தின் சார்பு நிலை தத்துவம் அறிவியல் உலகில் ஓர் அரிய கண்டுபிடிப்பு சாதனையாகும்.
ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கி. பி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் அவருக்கு இருபத்தைந்து வயதாக இருக்கும் போது வெளியிட்ட ஆய்வுதான் காலமும் சார்புடையதே என்ற கொள்கை. ஆனால் இயற்கையைப் பற்றி மனிதன் ஆராய்ந்து அறிந்த சிந்தனைகளை காலமும் சார்புடையதே என்ற ஆய்வு மாற்றுவதாய் அமைந்தது. பூமி உருண்டை என்று வெளியிட்ட விஞ்ஞானிகளது உண்மை மக்களிடையே மகிழ்வை கொடுத்தபோது என்ன வியப்பு ஏற்பட்டதோ அதே ஆச்சரியம் காலமும் சார்புடையதே என்ற உண்மைக்கும் ஏற்பட்டது. காலச்சார்பு நிலை தத்துவமும் அதன் மறுதலை உண்மைகளும் சிறப்பு சார்புநிலை கொள்கை என்ற பிரிவில் அடங்கியது.
வெளி, பொருள் முதலானவை சார்பு நிலை உடையனவாய் இருப்பது போன்றே காலமும் சார்பு நிலை உடையதாக உலகத்தை இயக்குகின்றது என்பது ஐன்ஸ்டீனுடைய வாதமாகும். எந்த பொருளும் ஒளியின் வேகத்தில் பயணம் செய்ய முடியாது என்பது சார்பு நிலை கொள்கையின் முடிவுகளில் ஒன்றாகும். நன்றி, வணக்கம்.